வணக்கம் நண்பர்களே. ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தல், அந்த தேர்தலில் வாக்களிப்பது மட்டும் நாம் ஜனநாயக கடமை அல்ல. அல்லது அவ்வப்போது வருகிற எப்போவாது வருகிற இடைத்தேர்தல்களில் மட்டும் வாக்களிப்பது என்ற ஒரு செயல் மட்டும் ஜனநாயக கடமையாக கருதிவிட இயலாது. வருடம் முழுவதும் இந்த அரசியல் கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அல்லது ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய கட்சிகளுக்கு நம்மளுடைய சாமானியனின் குரலை ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ஏதோ ஒரு கொள்கையோடு வந்தால் கூட அந்த கொள்கைகள் சாமானியனின் எதிர்பார்ப்புக்கு எதிராக இருக்குமானால் அல்லது பாதகமாக இருக்குமானால் அந்த கட்சி திருத்திக் கொள்ளும். அந்த வகையில் ஒரு சாமானியனின் கடமையாக ஜனநாயக கட என்னுடைய ஜ ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக சில கட்சிகளை விமர்சனம் செய்கிறேன். இது வெறுப்புணர்ச்சியோ அல்லது வேண்டுமென்றே செய்யப்பட்ட புனைவு கதைகளோ அல்ல. நாம் நம் எதிர்பார்ப்பை, சாமானிய மக்கள் எதிர்பார்ப்பை கூறுகிறோம். இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். ஏற்கனவே தன்னை ஒரு ஆலம்பரம் மரம் போல் அல்லது மிகப்பெரிய ம மரங்கள் போல் ஆழமாக வேரூன்றிவிட்ட திராவிட கட்சிகளை விமர்சனம் செய்வது என்பது பண்ணலாம். அவர்களும் இப்போது விமர்சனம் பண்ணக்கூடாது என்ற நிலையில் இல்லை, விமர்சனம் பண்ண வேண்டும். ஆனால் அவர்களை விட இப்போதுதான் ஆரம்பித்திருக்கும் விஜய் கட்சியை நோக்கி சில சா ஆலோசனைகளை வைப்பது நல்லது என நினைக்கிறேன். உதாரணமாக விஜய் நடித்திருக்கும் நடிகர் விஜய் நடித்திருக்கும் ஒரு படத்தில் தான் ஒரு Corporate Criminal என்று ஒரு வார்த்தையை கூறுவார். அந்த Corporate Criminal என்றால் கார்ப்பரேட் கம்பெனியை நடத்தக்கூடியவர்கள் கிரிமினல் தனமாக சிந்தித்து சில செயல்களை செய்வார்கள். அந்த செயல்களின் மூலம் அவர்கள் கம்பெனிகளுக்கு லாபம் ஈட்டுவார்கள் என்று அர்த்தம் வரும்படியாகத்தான் அந்த காட்சி அமைப்பு இருக்கும். அப்போ Corporate Criminal என்று இவர் ஒரு சொல்லாடல் நடத்துகிறார் என்றால் அதுவும் அவருடைய மிக சமீப மிக சமீபம் என்றால் ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடங்களுக்கு முன்னால் உள்ள படம் என்று நினைக்கிறேன். அப்போது அவருக்கு வந்து இம்மெச்சூர்டு பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அவர் தெரியாமல் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான்னு சொல்ல முடியாது. அப்போவே அவர் அரசியலுக்கு வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் வைத்திருந்தார், நான் சொல்லும் அந்த படம் வரும் பொழுது. ஸோ Corporate Criminal என்று கார்ப்பரேட்டுகள் எல்லாம் கிரிமினலாக இருப்பார்கள், அவர்கள் மக்கள் நலனுக்கு எதிரானவர்கள் என்ற ஒரு சித்தரிப்பை உண்ட உண்டு செய்த அவர் அவ்வாறு செய்யப்படும் நிறுவனங்களை மட்டும் குறிவைத்து அவர் சொல்வது என்பது வேறு, பொதுப்படையாக Corporate Criminal என்று சொல்வது என்பது வேறு. அவ்வாறென்றால் கார்ப்பரேட்டுகளின் ஆதரவு இல்லாமல் அல்லது கார்ப்பரேட்டுகளுடைய ஆதரவு என்ற என்ற சொல்லாடல் நன்கொடை இல்லாமல் இவர் ஆட்சி நடத்திவிட இயலுமா, கட்சி நடத்திவிட இயலுமா? கட்சியை வளர்க்க வேண்டும் என்றால் இன்று நுகர்வு கலாச்சாரம் மிகுந்த அரசியலில் ஒரு கட்சியை ஒரு பிராண்ட் ஒரு பிராண்டாகத்தான் நாம் நடத்தி கொண்டு காட்ட வேண்டும். மக்களிடம் இந்த பிராண்டை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த சேர்க்கப்பட்ட அந்த பிராண்ட் மிக ஒரு தனியான ஒரு இடத்தை மனதில் ஒவ்வொரு மனதிலும் பிடிக்க வேண்டும். இப்படி ஏகப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டிய விஜய் அவருடைய சொந்த பணத்தை எடுத்து இதை செலவழித்து போவார். இதற்கு முன்னால் கூட நான் இந்த வீடியோவில் கூறி கூறியிருக்கிறேன். அவர் சொந்த பணத்தை எடுத்து அவர் செலவழிக்கப் போவதல்ல, நிச்சயமாக நன்கொடை பெறுவார். அப்படி பெறும் பொழுது Corporate Criminals என்று இவர் சொல்லிவிட்டு கார்ப்பரேட்டுகளிடமே நன்கொடை வாங்கி இவர் கட்சி நடத்திட இயலுமா, இல்லை அந்த கார்ப்பரேட்டுகள் தான் இவங்களுக்கு கொடுத்துருவாங்களா? சரி, நான் ஏதோ ஒரு சினிமாவிற்காக அந்த கேரக்டருக்காக சொன்னேன், அது என்னுடைய உண்மையான எண்ணம் அது அல்ல. நான் எப்போதுமே கார்ப்பரேட்டுகளை ஆதரிப்பவன், அதன் வளர்ச்சியில் நான் அக்கறை உள்ளவன் என்று இவர் நிலைப்பாடு எடுப்பாரே. ஆனால் இவர் அந்த நிலைப்பாடு எடுத்த பின்பு கார்ப்பரேட்டினுடைய அடிமையாகத்தான் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதே ஒழிய இவர் தனித்துவமாக இயங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு. நான் இவ்வளவு நேரம் சொன்னதில் குழப்பங்கள் இருக்கலாம். என்ன இது குழப்பமாக கூறுகிறீர்கள், இவர் கார்ப்பரேட் நிலைப்பாடு எடுக்கணுமா வேண்டாமா என்று நீங்கள் அதை சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்டால் நான் இப்போ சொல்கிறேன், அவர் கார்ப்பரேட் நிலைப்பாடு எடுப்பார். கார்ப்பரேட்டிலிருந்து கார்ப்பரேட் ஆதரவு நிலைப்பாடு, கார்ப்பரேட்டிலிருந்து பணம் வாங்குவார், மாநாடு நடத்துவார், கட்சி நடத்துவார். கட்சியில் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்க வேண்டும். சாதாரணமல்ல ஒரு கட்சியை நடத்துவது என்பது அத்தனை சாதாரணமல்ல. எம்ஜிஆர் போன்ற உதாரணமாக கூறுகிறேன், எம்ஜிஆர் போன்ற மகா ஆளுமைகள், மெகா ஆளுமைகள் எப்படி அரசியலுக்குள் வரும் பொழுது அவர்களுக்கு சில தொழிலதிபர்களுடைய ஆதரவு இருந்தது. முக்கியமாக ராமசாமி உடையார், சாராய உற்பத்தியில் அன்று பெரிதாக விளங்கிய ராமசாமி உடையார் இன்று அவர்களுக்கு மருத்துவமனை இருக்கிறது. ஆக பணம் கொடுப்பதற்கு என்றே ஒரு வியாபார கூட்டம் இருந்தது. அவர்களுக்கு சில சலுகைகள் தேவைப்பட்டது. அப்போ இவர்களை ஆட்சி அமர்த்தினால் நமக்கு சலுகைகள் கிடைக்கும் என்று நினைத்தார்கள். இன்று வரை மத்தியில் அமை அமைந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு கார்ப்பரேட்டுகளின் நிதி உதவி என்பது கட்டாயம் இருக்கிறது. அதை இல்லை என்று மறுக்க முடியாது. ஸோ கார்ப்பரேட்டுகள் இயக்கும் அரசு மட்டும்தான் இங்கு தப்பிக்க இயலும் என்ற ஒரு சூழல் உருவாகிறது. இது ஆரோக்கியமானதா இல்லையா என்பது வேறு விஷயம். ஒரே வரியில் இது ஆரோக்கியம் அல்ல, ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய சொந்த நிதியில் தான் இயங்க வேண்டும் என்று ஒரு பொதுத்துவ பொதுமைத்துவ தத்துவத்தை நாம் எதிர்க்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம்? அப்போ செல்வந்தர்கள் மட்டுமே, தனவந்தர்கள் மட்டுமே ஆட்சி கட்சி நடத்த முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நிலை வரும். சாமானியர்களும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் அவர்கள் யாரிடமும் நன்கொடை என்பதை பெரிய நிறுவனங்கள் பெறாமல் பொதுமக்களிடமிருந்து நிதி பெற்று கட்சியை நடத்த வேண்டும், கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துவதைப் போல. ஆனால் கம்யூனிஸ்டுகளும் இப்போது அப்படி நடத்துவதில்லை. முந்தைய முந்தைய காலங்களிலெல்லாம் உண்டியல்களை குலுக்கிக் கொண்டு ஆங்காங்கே பேருந்து நிலையங்களிலும் சில மக்கள் கூடும் இடங்களிலும் உண்டியல் ஏந்தி கொண்டு வசூல் செய்வார்கள். அந்த பணத்தை கொண்டுதான் அவர்கள் ஆட்சி நடத்துவார், கட்சியை நடத்துவார்கள். இன்றளவும் பெரும்பான்மையாக அந்த கொள்கையை கம்யூனிஸ்ட் கட்சி கடைபிடித்து வருவதைத்தான் நான் அறிகிறேன். ஸோ எப்படி தன்னுடைய எந்த பெரும்பான்மை மக்களுடைய பணத்தில் மட்டுமே வச்சு கட்சியை நடத்த முடியும் என்ற நிலை விஜய் அவர்களுக்கு இருந்தால் நல்லது. இன்னொன்று விஷயத்தையும் இருக்கிறது. அவர் மிஷனரிஸ் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மிஷனரிஸ்களுடைய நன்கொடையை பெறுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதை குறித்து அடுத்த வீடியோவில் பேசுவோம். ஸோ Corporate Criminal என்று சொல்லிய விஜய் கார்ப்பரேட் நிதி பெறுவாரா? அப்படி நிதி பெறாமல் நுகர்வு கலாச்சாரம் போல் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த அரசியலில் அவர் எவ்வாறு தன் நிலையை, தன் இடத்தை தக்க வைப்பார்? இந்த மாநாட்டில் கூட அவருடைய அறிக்கைகளில் என்ன நிகழும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்று சொல்ல முடியாது. அதைவிட பிரயோஜனமான விஷயங்கள் நாட்டில் நிறைய இருக்கிறது. இருப்பினும் அந்த எதிர்பார்ப்பும் சேர்ந்தே இருக்கிறது மக்களிடத்தில். ஸோ தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.